ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, இந்த முருகப்பெருமான் நான் உன்னிடம் இப்போதே பேச வேண்டும். அவசரமான செய்தி, நிராகரித்து விடாதே. உனக்குள்ளே ஏன் இந்த கண்ணீர்? உன் கண்ணீர் துளியின் வெப்பம் அனலாய் கொதிக்கிறது. ஏன் இவ்வளவு கொதிப்பு? உன் வாழ்க்கையில் நடந்தவையெல்லாம் ஓர் கண காரணத்திற்காகத்தான், நல்லதுக்கே நடக்கிறது. அதைத்தான் என் உயிரான உனக்கு நடத்தி வைத்தேன் அல்லவா? உனக்கு உன் முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. முருகனுக்கு அரோகரா என்று பதிவு செய்துவிட்டு நான் சொல்வதை கேள். நிச்சயமாக உனக்கு நான் ஒரு வாக்குறுதி கொடுக்கிறேன். நீ இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்பப் பெறுவாய். நீ இழந்த மதிப்பை நூறு மடங்கு திரும்பப் பெறுவாய். உன்னை நோக்கி வெற்றி என்னும் படிக்கட்டு தயாராக இருக்கிறது. அதில் நீ முன்னேறிச் செல்வாய். கலங்காதே. எப்போதும் இந்த முருகப்பெருமான் உன்னோடு இருக்கிறேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் இருப்பேன். உன் அன்பின் ஆழத்தையும் உன் பக்தியின் பொறுமையையும் எதையும் எதிர்நோக்கி தாங்கும் குணத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்பதை இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். நீ நல்ல ஆரோக்கியத்துடன் செல்வ வள எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாக மகிழ்ச்சியுடன் வாழப்போகிறாய் என் செல்லமே. எந்த ஒரு சூழ்நிலையாக இருந்தாலும் துணிந்து போராடக் கற்றுக்கொள். துணிந்து எதிர்த்து நில்ல நில். பூவாக இருக்காதே, முள்ளாக இரு. காரணம், முட்கள் மட்டும்தான் தன்னை காலில் மிதித்தவனை கையில் எடுக்கச் செய்கிறது. நீ கூட்டத்தில் ஒருவனாக இருப்பது கூட எளிதுதான். தனியாக நிற்கத்தானே உனக்கு தைரியம் வேண்டும். அப்பொழுது நீ வாழ்க்கையில் தனியாக நிற்கின்ற சூழலை ஏற்பட்டால் துணிந்து நில் என்று அதற்குத்தான் நான் சொன்னேன். இருக்கின்ற காலமோ குறைவு. இதில் அடுத்தவனை பற்றி யோசித்து யோசித்து உன்னுடைய பொன்னான நேரத்தை வீணடிக்காதே என் செல்லமே. உன்னை உதாசீனம் செய்தவர்களை நினைத்து கலங்குவதால் பலன் எதுவுமே இல்லை. விடியல் என்பது கிழக்கில் அல்ல, உன் உழைப்பில்தான் உள்ளது. உன் வெற்றி பாதைகள் உன் வெற்றி பாதையில் முட்டுக்கட்டைகள் மூட்டை மூட்டையாக விழுந்தாலும் முழு மூச்சாய் போராடு. தன்னம்பிக்கை நிச்சயம், நீ வெற்றி பெறுவாய்.
நடக்கும்போது காலில் சிக்கிய கல்லும் விடாமல் துரத்தும் கல்லையும் கவலையும் துரத்தி கொண்டேதான் இருக்கும். அவற்றையெல்லாம் நீ உதறி தள்ளும் வரை. புரிகிறதா? பிரச்சனைகளுக்கு தீர்வு காண ஒரே ஒரு ஆயுதம் என்ன தெரியுமா? பொறுமைதான். பொறுமை மட்டும்தான் என் செல்லமே. எந்த சூழ்நிலையிலும் பொறுமையோடும் நிதானமாக போராடு. அந்த இடத்தில் நீ நீயாக இருக்க கற்றுக்கொள். மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி வேணுமென்றால் பேசணும் என்றால் பொய் தான் பேச வேண்டும். அப்படி மாறி நீ நடிக்கத்தான் வேண்டும். மற்றவர்களுக்காக பிடித்த மாதிரி இருக்க வேண்டுமென்றால் நீ நடிக்கத்தான் வேண்டும். ஆம் செல்லமே, உன் புன்னகையும் மௌனமும் மட்டுமே மிக சக்தி வாய்ந்த ஆயுதங்கள். புன்னகை பல பிரச்சனைகளை தீர்க்கும், மௌனம் பல பிரச்சனைகள் வருவதை தடுக்கும். உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம், மனஸ்தாபம், கருத்து வேறுபாடுகள் என அனைத்தும் இருக்கத்தான் செய்யும். இவற்றில் எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் வெறும் நடிப்பாகத்தான் இருக்கும். ஆம் செல்லமே, பேசுகிற வார்த்தையை விட பேசாத மௌனத்திற்கு அர்த்தங்கள் அதிகம். சில இடத்துல உன் திறமையை மறைத்துக்கோ, இல்லை என்றால் அதிக பணிச்சுமைக்கு ஆளாக நேரிடுவாய். ஆம் செல்லமே, சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது வெற்றி அடைகிறாய், சிலரோடு உன்னை ஒப்பிடும்போது தோல்வி அடைகிறாய். ஆகவே யாருடனும் ஒப்பிடாமல் இரு, மகிழ்ச்சி அடைவாய். ஆம் செல்லமே, அதே போலத்தான் நடக்காத விஷயத்தையே நீ வாழ்க்கை பூராவும் நினைத்து கொண்டே இருக்க போறியா என்ன? முதலில் நடக்கக்கூடிய விஷயத்தை நீ கொஞ்சமாவது நினைத்துப்பார். நீ படுகிற கஷ்டம் எல்லாம் எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் உனக்கு மட்டும் கஷ்டம் இல்லையே இந்த பிரபஞ்சத்தில். இங்கு எல்லோருக்கும் எவ்வளவோ கஷ்டம் இருக்கிறது. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கு எதிர்பார்த்தது நான் எதுவும் செய்யவில்லை, செய்யணும் தோணுச்சு, ஆ செஞ்சேன், அவ்வளவுதான். அது மாதிரி யாருக்காவது உனக் உனக் உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது என்றால் சற்று நின்று அவர்களுக்கு உதவி செய். உன் கஷ்டத்திற்கான நிவாரணம் நிச்சயமாக அந்த இடத்தில் கிடைக்கும். என்னால் உன் நம்பிக்கையை திருப்ப கொடுக்க முடிஞ்சதென்றால் அதை பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியது உன்னுடைய கடமை. வாழ்க்கையில் எவ்வளவோ சோதனைகள் வந்தாலும் நீ எல்லோரும் நம்பிக்கையை மட்டும் கைவிடக்கூடாது என் செல்லமே. அதிலே முக்கியமாக இந்த முருகப்பெருமான் நமக்கு நல்லது செய்வார் என்று நினைத்து கொள்ள வேண்டும். எங்கே நம்பிக்கை இருக்கிறதோ அங்கேதான் அவநம்பிக்கையும் மூட நம்பிக்கையும் இருக்கவே இருக்காது. புரிகிறதா? பிரச்சனைகளிலிருந்து விலகி வாழ்வது எப்படி என்றால், ஒவ்வொருத்தரும் அவங்க நிலையை நினைக்கும் போது இந்த பட்டாம்பூச்சியோட வாழ்க்கையையும் கொஞ்சம் நினைத்து பார்க்க வேண்டும்.
அடுத்தவர்களால் ஆபத்து வருகிறதே என்று யோசித்துக் கொண்டே இருந்தால் இது இவ்வளவு ஆனந்தமாக வானத்தில் இறக்கையை விரித்து பறக்க முடியாது. இதுக்கோ இவ்வளவு தெரியுதென்றால் வரக்கூடிய பிரச்சனையிலிருந்து விலகி வாழ்றது எப்படி என்று நீயும் தெரிந்து கொள்ள வேண்டும் என் செல்லமே. ஆகவே எந்த ஒரு தருணத்திலும் நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதையே பேசு. மற்றதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினைகள்தான் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். அதில் வரும் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க நான் உனக்கு துணையாக இருப்பேன். எல்லாம் சரியாகும். உன் உடல் குணமடையும், மனம் குளிரும், காயங்கள் ஆறிவிடும். ஆம் செல்லமே, உன் மகிழ்ச்சி நீ தேடியவாறு உன்னிடத்திலே வரும். இன்று உள்ள இந்த மோசமான நிலை தொடர்ந்து நீடிக்காது என் செல்லமே. நான் சொல்வதை நான்கு நிமிடம் மட்டும் கேள் என்று சொன்னேன். ஆனால் என் செல்லப்பிள்ளையோ நான் பேச வேண்டும் என்று சொன்னவுடன் கவனமாக நான் சொல்வதை கவனமாக கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கும் என் செல்லப்பிள்ளைக்கு நிச்சயமாக நல்லதுதான் செய்வேன். இன்று உள்ள இந்த மோசமான நிலை நீடிக்காது என்று மறுபடியும் சொல்கிறேன். யார் உன்னை கண்ணீர் சிந்தவிட்டாலும் கவலைப்படாதே. கண்ணீரை துடைக்க இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். சந்தோஷத்தை நிம்மதியை தேடிச் செல். அது உன்னிடத்தில்தான் இருக்கிறது. எங்கும் தேடி அலைய வேண்டாம். உனக்கு ஒரு நல்ல செய்தி உன்னை வந்து சேரும் என் செல்லமே. என்னை முழுமையாக நம்பு. என்னுடைய பார்வை முழுவதுமாக உன் மீது பட்டுவிட்டது. தைரியமாக இரு. நிச்சயம் உனக்கு உனக்கானது நல்லது நடந்தே தீரும். இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.